அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூஸ்ஃபுல் சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி, அதாவது குரு அதிசார கதியை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டமான அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். விருச்சிக ராசியிலிருந்து குரு பகவான் அதிசார கதியாக பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த இரண்டு மாத காலமும் குரு பகவான் அதிசார கதியாக தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த தனுசு ராசியில் அதிசாரம் பெறக்கூடிய அந்த அமைப்பால் இந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் இருக்கு, நீங்க அதுல போய் பார்த்துங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நல்ல அந்த குரு பெயர்ச்சியா நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். அப்படி பார்த்தோம்னா அதுல முதல் ராசி வந்து மேச ராசி, அடுத்து மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இந்த ஏழு ராசிகளும் மிக அதிர்ஷ்ட அமைப்புகளை இந்த குரு அதிசார கதியினால் பெறுகிறது. இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்பட்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய தசாபுத்தி அமைப்பை பொறுத்தும் இதில் சில மாறுதல்கள் இருக்கும். ஆஹ் நீங்க வந்து நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க என்னென்ன ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறுகிறது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த குரு அதிசார கதியை பெறுவதனால் என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் மேச ராசிக்கு குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்து உடல் ரீதியாக பலகீன தன்மையை தந்து வந்தார். அதே போல காரிய தடைகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்ப இந்த எட்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிசாரம் பெறுகிறார். இந்த அதிசார கதியில் வேகமாக குரு போறதுனால ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் அவங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருந்த குழப்பங்கள், வரவேண்டிய விஷயங்களில் இருந்த தாமதங்கள் நீங்கும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கோ, புதிய நபர்களை சந்திப்பதற்கோ, உயர்ந்த பதவியில் உள்ள அதிகாரிகளோட நட்போ அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஏதாவது ஒரு தொழிலில் தடையாகிட்டே இருந்தா அந்த தொழில் இப்ப நல்லா ஓட ஆரம்பிக்கும். புதிய காரியங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு வரும். வீடு கட்டுவதிலோ அல்லது திருமணத்திலோ தாமதம் ஏற்பட்டிருந்தால் இப்போ அந்த குரு அதிசாரகதியினால அவங்களுக்கு திருமணத்தில் வரக்கூடிய அந்த தாமத அமைப்புகள் நீங்கும். அதே போல வெளியூர் வெளி ப வெளிநாடு பயணங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். பாக்கியம் அப்படி சொல்லப்படுறது, ஒரு வெளிநாட்டுக்கு ஒருத்தருக்கு வேலைக்கு போனா அவருக்கு பாக்கியம் இருக்கணும், அப்பதான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அதே போல மேச ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மந்தத்தன்மை நீங்கி உற்சாகம், வேகமாக படிக்கக்கூடிய எண்ணங்கள், ஞாபக சக்தி மேலோங்கும். குருவுடைய பார்வை பலம் ரொம்ப பிரபா பிரகாசமா இருக்கிறது இந்த மேச ராசிக்கு. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு சுவாமி வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இருக்கிறதுனால அவங்க ஒரு அதிகாரத்தனமான ஒரு முடிவுகள் எடுப்பாங்க. அந்த முடிவுகள் எல்லாமே இப்போது அவங்களுக்கு வெற்றியை தரும். அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சரியாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா யாருக்காவது அவங்க உதவி பண்ணி அந்த உதவிக்கு இப்போ ஒருத்தருக்கு பணமோ ஏதோ கொடுத்திருந்தாலோ அல்லது யாரும் ஹெல்ப் பண்ணியிருந்தாலோ அந்த ஹெல்ப் பண்ணதுல இருந்து வந்த தடைகள் அவங்களுக்கு இனி இருக்காது. திருக்கோயில்கள், புண்ணிய சேத்திரங்கள் செல்லக்கூடிய யோக அமைப்புகள் ஏற்படும். கோயில்களோ புண்ணிய ஸ்தலங்களோ புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்கள் அமைப்பு ஏற்படும். மேச ராசியில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா இப்போ குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு யோகம் அவங்களுக்கு தேடி வரும். அதே போல பாத்தீங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்தை இருந்து குரு பார்க்கிற குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ராசிக்கு ஒன்பதில் குரு வர்றது பாக்கியம், நினைத்த காரியங்களில் வெற்றி, அனுகூலமான எண்ண அலைகள், நல்லவர்களுடைய தொடர்பு, தீய எண்ணங்கள், தடுமாற்றங்கள், காரிய தடைகள் நீங்கும். இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டில் குரு இருந்ததுனால திஷ்டிகளோ காரிய தடைகளோ மனக்குழப்பங்களோ பகைகளோ இருந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் இருக்காது. இது குரு அதிசார கதி அப்படிங்கிறது இந்த இரண்டு மாத காலமும் மேச ராசிக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த மேச ராசிக்காரங்க எல்லாமே முருகப்பெருமான் அனுகிரகம் பெற்றவங்க. முருகப்பெருமான் குருஸ்தலமாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர்றது இன்னும் வந்து காரிய வெற்றியை தரும். அவங்க நினைச்ச காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்லது. அடுத்து வந்து மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு குரு பகவான் இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்தார். ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ஆறில் மறைவாக இருந்தார். இப்ப குரு பகவான் இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அதிசார கதியாக தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கிறார். இந்த தனுசு ராசிக்குள்ள பிரவேசிக்கிறது மிதுன ராசிக்கு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். ஏன்னா சமசப்தம ஸ்தானம் சொல்லப்படுற ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். ராசிக்கு ஏழில் குரு வர்றது, குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து மிதுன ராசியவே பார்க்கிறார். ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த மட்டும் கடந்த காலங்களை நம்ம பார்த்தோம்னா கண்டச்சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள். அதே போல குரு இதுவரைக்கும் ஆறில் இருந்து சுப காரியங்களை தடுத்துட்டு இருந்தார். சுப காரியங்கள், நினைத்த காரியங்களில் அனுகூலமின்மை, ஏதாவது ஒண்ணு சேரிச்சு அதுக்கு தடை. இப்ப திருமணம் அப்படின்னா திருமணத்துக்குள்ள போறச்சே வர்ற மாதிரி வந்து அது தட்டி போயிடுது.
இப்போ சரிம்பாங்க, அப்புறம் பார்த்தா இல்லை நான் வேற இடத்துல பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு திருமண தடைகள், அது போல குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இந்த மிதுன ராசிக்கு. உத்தியோகம் வேலை அனுகூல அமைப்புகளில் தடை. உத்தியோகத்தில் ஒரு உயர்வு வந்திருக்கும், ஆனா அதை பெற முடியாது. அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம தடையா இருக்கு. நான் கண்டச்சனி இருக்கிறதுனால ஒரு சில தடைகள் தாமதங்களை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசிக்காரங்க பயணம் செய்யறச்சே ரொம்ப கவனமா இருக்கணும். பயணங்கள் ரொம்ப வந்து மரத்தில் சோறு மேல இந்த மாதிரி எல்லாம் ஏறுவதை தவிர்க்கணும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய அனுகூல அமைப்புகள் இருக்கும். இதுவரைக்கும் இருந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி ஞாபக சக்தி, எடுத்த காரியங்களில் வன்மை, ஒரே மன ஒருமைப்பாடு இது உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு உத்தியோகம் தொழில் ஸ்தானங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தொழிலில் புதிய முயற்சிகள் ஏற்படும். தொழிலில் யாராவது உதவிகள் செய்வாங்க. பெரிய மனிதர்களோ வசதி படைத்தவர்களுடையோ நட்பு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பகைகள், நீங்க யாராவது நம்மளை வஞ்சிட்டே இருந்தா, நம்மளை கோபப்படுத்திட்டே இருந்தாங்கன்னா அந்த கோபஸ்தாபங்கள்ல இருந்து இப்ப அவங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க. குரு பகவான் இந்த அதிசாரத்துல பார்க்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை நேராக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையில் பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன்கள் தரும். அதே போல பாத்தீங்கன்னா புண்ணிய சேத்திரங்கள், புண்ணிய ஸ்தலங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மிதுன ராசியில யாராவது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு பணம் ஏதாவது கட்டியிருந்தாங்கன்னா அந்த பணம் கட்டினது இது வரைக்கும் தடையா இருந்திருக்கும். இனிமேல் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகா அமைப்புகள் இருக்கு. இந்த அதிசார கதியில் குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷமா இருக்கிறது. இருந்தாலும் நீங்க குரு பகவானை நீங்களும் வழிபட்டீங்கன்னா இன்னும் மேலும் ரொம்ப சிறப்பான நிலையை அடையலாம். ராசிக்கு இந்த குருவுடைய அதிசார கதி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்த குரு பகவான், நாலு அப்படின்னு சொல்லப்படுற குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானம் சொல்லப்படுற ஐந்தாம் இடத்திற்கு பிரவேசிக்கிறார். மிக மிக விசேஷ பலன்கள் சிம்ம ராசிக்கு ஏற்படும். சிம்ம ராசிக்கு இதுவரைக்கும் இருந்த காரிய தடைகள், மனக்குழப்பங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மனைவி குழந்தைகள்கிட்ட ரொம்ப பிரியங்கள் அதிகரிக்கும். சகோதரர்கள் நட்பு, தாய் தந்தையரிடையே பாசங்கள் அதிகமாகும். பிரியம், அன்பு, பாசம் மிக அதிகமாக கூடியது இந்த குரு அதிசாரகதியினால். ஐந்தாம் இடம் சொல்லப்படுறது பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானத்துல குரு வர்றது புண்ணிய காரியங்கள், புண்ணிய சேத்திரங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். தான தர்மங்கள், உதவிகள் ஏழைகளுக்கு செய்யக்கூடிய எண்ணம் வரும். கண்டிப்பாக சிம்மராசி சேர்ந்தவங்க யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச தர்ம காரியங்கள் ஊனமுற்றவர்களுக்கோ, அனாதை குழந்தைகளுக்கோ அல்லது விதவை பெண்களுக்கோ அல்லது முதியோர் இல்லங்களுக்கோ உங்களால் முடிந்தது ஒரு நூறு ரூபா முடியும்னா அதனாலும் இந்த ஒரு புண்ணிய காரியங்கள் செஞ்சீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் அந்த நூறு ரூபா உங்களுக்கு பல லட்சங்களாக மாறும், உங்களுக்கு அனுகிரகங்கள் ஏற்படும். அதே போல பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பூர்வீக இடத்தில் இருந்து வந்த வழக்குகள், குழப்பங்கள் நீங்கி மிக சிறப்பான அமைப்புகளை இந்த குரு அதிசார கதியில் உங்களுக்கு கிடைக்க போறது. இந்த சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய சிறந்த ஞாபக சக்தி, அறிவாற்றல், உயர்ந்த கல்வி ஞானம் இதெல்லாம் ஏற்படும். ஆஹ் சிம்ம ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு. அவங்க இதுவரைக்கும் இருந்த பின்னடைவிலிருந்து இப்போ வந்து நிறைய புதிய விஷயங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள் அவங்க பெறுவாங்க. பண பரிவர்த்தனை ரொம்ப மேலோங்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் தொழில் சார்ந்த அமைப்புக்காக வேண்டி போக வேண்டி ஏற்படும். சிம்ம ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சுபஸ்தான அமைப்புகள் ஏற்படும். வீடு, இடம், வாகனங்களோ, நகைகளோ, இல்லை பாத்திரங்கள், பண்டங்கள் வாங்குவதற்கோ லட்சுமி கடாட்ச அமைப்பு அவங்களுக்கு ஏற்படும். அவங்க மகாலட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசி சேர்ந்த பெண்கள் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதிசாரத்தில் நாலிலிருந்து ஐந்தில் வருவதனால சிம்ம ராசிக்கு எந்த ஒரு பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் நீங்க வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தீங்கன்னா இன்னும் மேலும் ரொம்ப சிறப்பான நிலையை பெற முடியும். துலாம் ராசிக்கு இந்த குருவுடைய அதிசாரகதி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் வாக்கு தனவர குடும்பஸ்தானம் சொல்லப்படுற ரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மூன்றாம் இடமான வலிமை ஸ்தானத்துக்கு வர்றார். மூன்றாம் இடத்தில் குரு வர்றது ரொம்ப விசேஷ பலன் தரும். இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் வாக்கு சாதுரியங்கள் கொடுத்திருப்பார். அதே போல யார்கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்களா அவங்கள்ட்ட எல்லாம் இப்ப பேசி நட்பா இருப்பீங்க. யார்கிட்டயாவது கோபிச்சுட்டு பகையா இருந்தால் இப்ப வந்து அவங்களோட நீங்க சேருவதற்கான சாதகத்தன்மை ஏற்படும். சகோதர சகோதரிகள் வழியில் இருந்த தடைகள், குழப்பங்கள், ஏதாவது வழக்குகளோ அல்லது கோர்ட்ல ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்தா அந்த கேஸுகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கான யோக யோகா அமைப்புகள் ஏற்படும். துலாம் ராசிக்கு மிகச்சிறந்த யோக அமைப்பு இந்த குரு அதிசார கதியில் பெற முடியும். குரு அதிசாரம் பெற்று பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த மூன்றாம் இடம் ரொம்ப ரொம்ப விசேஷம். வலிமை ஸ்தானம், குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷமான இடங்களை பார்க்கறதுனால இந்த துலாம் ராசிக்கு நினைத்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் ஏதாவது புதிதாக தொடங்கணும்னா இந்த காலத்தில் நம்ம தொடங்குறது ரொம்ப நன்மை தரும். அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் மேன்மை, உயர்வு, ஞாபக சக்திகள் ஏற்படும். துலாம் ராசியை சேர்ந்த தொழில் ஸ்தானம் வச்சிருக்கவங்களுக்கு நல்ல நட்பு, நிறைய பேருடைய பெரிய மனிதர்கள், உயர்ந்த பதவியில் உள்ளவங்க, அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகளோட தொடர்பு ஏற்படும். துலாம் ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே போல அவங்களுக்கு உடலில் இருந்த சோர்வு நீங்கி இப்போ உற்சாகமாக காரியங்கள் செய்யணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் அவங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசியை பொறுத்தமட்டில் குருவுடைய பார்வை பலம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. இருந்தாலும் நீங்க வியாழக்கிழமை அன்று குருவை வழிபட்டு வந்தால் மேலும் மிக மிக நன்மைகள், சிறப்புகளை பெற முடியும். இந்த விருச்சிக ராசிக்கு இந்த அதிசார கதியை பெற்ற குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் இருந்து வந்த இந்த குரு பகவான் ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு அதிசாரம் பெறுகிறார். அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த குரு பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருந்து இரண்டாம் இடமான வாக்கு தனவர குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே இரண்டாம் இடத்தில் விருச்சிக ராசிக்கு சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். இந்த நிலையில வந்து ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்ததுனால ஜென்மத்தில் குரு இருக்கிறப்போ மிக நன்மைகளை நாம் எதிர்பார்க்க முடியாது. குரு நின்ற இடம் பால் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அங்க நன்மை செய்ய மாட்டார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவானுடைய பார்வை எங்க உழுகிறதோ அந்த இடம் தான் ரொம்ப விசேஷமான பலனை பெறும். ஸோ அந்த வகையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு இதுவரைக்கும் தாமதங்கள் ஏற்பட்டுரும். அதான் ஒரு பிரச்சனை. ஏதாவது ஒன்று செய்ய நினைக்கிறேன், அது இந்த காரியம் நடக்கும், ஆனால் ரொம்ப லேட்டாக நடக்கும். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு மனம் வருத்தப்பட்டு நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரொம்ப விரக்தியாகி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நடக்கும். அதனால விருச்சிக ராசிக்கு இந்த ஜென்மஸ்தானத்திலிருந்து குரு விலகி இரண்டாம் இடமான வாக்கு தனவரஸ்தானத்தை பெறுவது ரொம்ப விசேஷம். இந்த அதிசார கதியில் மிக நன்மை பெறக்கூடிய ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு ஞானம், அறிவு, திறமை இதெல்லாம் இருந்தாலும் அந்த திறமைகளை பயன்படுத்த முடியாது தடை ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த தடைகள் விலகும். இந்த இரண்டு மாத காலமும் இந்த தடை விலகி மிக மிக நன்மைகள், உற்சாக அமைப்பு, எடுத்த காரியங்களில் வெற்றி, உயர்வு அவங்களுக்கு இருக்கும். பிரகாசத்தன்மை, முகத்தில் ஒரு தேஜஸ் அவங்களுக்கு நிலவும். குருவுடைய பார்வை பலனால் குழந்தை பாக்கியம் இல்லாம யாராவது விருச்சிக ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்புகள் ஏற்படும். விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இதுவரை இருந்த ஞாபக மறதிகள், மனக்குழப்பம், தூக்கமின்மை இதெல்லாம் நீங்கி உற்சாகம், வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தான அமைப்பு, தொழில் ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கு தன வரவு ஏற்படும். சேமிக்கக்கூடிய சிந்தனை, புதிதாக ஏதாவது வாங்குவதற்கோ வாகனங்களோ அல்லது புதிதாக இடங்களோ நகைகளோ வீடோ வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் ஏற்படும். விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பதட்டம், மனதில் கோபம், எரிச்சல் இதெல்லாம் நீங்கி, அதே போல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த மந்தத்தன்மை, செரிமான மண்டலங்களில் கோளாறு, தூக்கமின்மை இதெல்லாம் நீங்கி ரொம்ப சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இந்த குரு அதிசாரம் பெறுவது மிகப்பெரிய நன்மையை தரும். குருவுடைய பலம் அவங்களுக்கு இந்த இரண்டு மாத காலமும் இருக்கும். இந்த இரண்டு கா இரண்டு மாத காலமும் மிக மிக நன்மைகள் இந்த விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க குரு பகவான் வழிபாடும் செஞ்சுட்டே வந்தா இன்னும் மேலும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். மன உறுதி, மன வலிமை பெறுவதற்கு குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. மனதை ஒருமைப்படுத்தி குருவை மனதில் நினைத்து தியானிப்பது ரொம்ப விசேஷம். இந்த குரு பெயர்ச்சி, குரு அதிசார கதி ரொம்ப நன்மையை தரும். கும்ப ராசிக்கு இந்த அதிசார கதியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு அதிசாரம் பெறுகிறார். பத்தாம் இடம் சொல்லப்படுறது ஜீவனம் அப்படிம்பாங்க. ஜீவனஸ்தானம் சொல்றதுதான் பத்து, அதாவது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்றது பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற பதினொன்னாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பதினொன்னாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப ரொம்ப விசேஷ தன்மைகளை தரும். கும்ப ராசிக்கு இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள், காரிய தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த அதிசார கதியினால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட அமைப்புகளை பெறக்கூடியது கும்பராசி. வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களிலோ வெற்றிகள், சாதனைகளை நிகழ்த்துவார்கள். அதே போல கும்பராசிக்கு திருமணத்துக்கான யோகா அமைப்பு இன்னும் ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஏற்கனவே திருமணத்துக்கான அமைப்பு இருந்தது. இப்ப பதினொன்னுல குரு வர்றதுனால, அதிசாரம் பெறதுனால ரொம்ப ரொம்ப வேகமாக சுப காரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீடு எதுவும் இடம் வாங்கணும், நகை வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உடனே அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். புதிதாக பணம் முதலீடோ, புதிதாக தொழிலோ அல்லது புதிய இடங்களுக்கோ போய் வந்தீங்கன்னா லாபஸ்தானம், உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதிகமாக மதிப்பெண் பெறுவதற்கோ அல்லது அவங்களுடைய எழுத்து திறமை மேலோங்குவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். கும்பராசியை சேர்ந்த தொழிற்ஸ்தான அமைப்பில் உள்ளவர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கலாம். தொழிலில் இருந்த தடை நீங்கும். தொழிலில் இருந்த போட்டிகள், பகைகள் நீங்கி லாபம் ஏற்படும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத வகையில் உங்களுக்கு லாப அமைப்புகளை உங்களுக்கு கொடுப்பார். கும்பராசி சேர்ந்த பெண்களுக்கு நரம்பு சார்ந்த உபாதைகள் இருந்திருக்கும். இனிமே அந்த நரம்பு சார்ந்த உபாதைகள் இருந்து அவங்க விடுபட்டு உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க. இந்த கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக அதிர்ஷ்டமான அமைப்புகளை தர்றது. குரு அதிசாரகதியாக இருக்கக்கூடிய பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை மிக மிக சிறப்பான அமைப்புகள் இந்த கும்பராசிக்கு இருக்கும். இருந்தாலும் அவங்க குரு பகவான் வழிபாடு செஞ்சு வந்தாங்கன்னா இன்னும் மேலும் ரொம்ப சிறப்பான நிலையை பெற முடியும். மீன ராசிக்கு இந்த குருவுடைய அதிசாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் பாக்கியஸ்தானம் சொல்லப்படுற ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று பத்தாம் இடமான ஜீவனம், அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றார். இந்த தொழில் ஸ்தானத்துக்கு மீன ராசிக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்கள் தரும். இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தந்தை வழியிலோ அல்லது தாய் வழி உறவிலோ இருந்து வந்த குழப்பங்களை நீக்கியிருப்பார். இப்ப பத்தாம் இடமான ஜீவனத்துக்கு வர்றதுனால உங்களுடைய கணவருக்கோ உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கோ உயர்வை தருவார். இந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோடி நன்மைகள் உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் ஏற்படும். இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இதுவரைக்கும் உடல் ரீதியாக இருந்த பலகீனம், உடல் ரீதியாக இருந்த சோர்வு, உடல் ரீதியாக இருந்த வலிகள் நீங்கும். ஒரு உற்சாகத்தன்மை ஏற்படும். பண பரிவர்த்தனை ஏற்படும். இதுவரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் வர வேண்டிய இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருந்தா அந்த பண வரவுகள் ஏற்படும். அதே போல கேள்வி ஞானம் அதிகமாகும். யாராவது ஒருத்தவங்க சொன்னாலே அது புரிந்து கொண்டு அந்த விஷயத்தை சாதிக்கும் வல்லமை ஏற்படும். மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மிக மிக சிறந்த காலம் இந்த காலம். நல்ல படிப்பு, ஆரோக்கியம், உடல் உடல் சம்பந்தமான நோய்கள் இருந்து விடுபடுறது இதெல்லாம் ஏற்படும். மீன ராசியை சேர்ந்த தொழிலில் ஈடுபடுவதற்கு ரொம்ப விசேஷம். ஆனா தொழில் ஸ்தானத்துக்கே குரு வர்றதுனால தொழிலில் மேன்மை, உயர்வு, பண பரிவர்த்தனை, லாபம், உயர்வு இதெல்லாம் ஏற்படும். இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல இருந்தா நிறைய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு வீடு கட்டுவதோ அல்லது வாகனங்கள் வாங்குவதோ அல்லது இடங்கள் வாங்குவதோ நகைகள் வாங்குவதோ அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த பாக்கியம் பெற்ற அமைப்பு இன்னும் மேலும் சிறப்பாக தொழிலில் உயர்வு, ஞானம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து மீன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் இருந்த அவங்களுக்கு உடல் ரீதியான வயிறு சார்ந்த கால் நரம்புகளில் இருந்த ப்ராப்ளங்கள் இனிமேல் இருக்காது. வயிறு சார்ந்த கால் நரம்புகளில் இருந்த பாதிப்புகள் அவங்களுக்கு நீங்கும். அதே போல பின்புறங்களில் பின் கழுத்து, பின் முதுகில் இருந்த நரம்பு உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்கும். இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு மிக சிறப்பான அமைப்பு இந்த குரு அதிசாரகதியினால் இருக்கு. இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் இன்னும் செஞ்சா இன்னும் மேலும் நமக்கு ரொம்ப அற்புதம் இருக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை சொல்லியிருக்காங்க. குருவுடைய பார்வை நம்ம மேல் படணும், நம்ம குருவை பார்க்கணும். இப்படி பார்த்துட்டே இருந்தா ரொம்ப விசேஷமா இருக்கும். மீன ராசிக்காரங்க வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஆட்சி ஸ்தானம் ராசிக்குடையவன் அப்படின்னு பார்த்தா அவர் குரு பகவான் தான். மீன ராசிக்கே உடையவர் குரு பகவான். அதனால வாய்ப்பு இருந்தா அவசியம் திருச்செந்தூர் சேத்திரம் சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது முடிஞ்சா வியாழக்கிழமை போனா ரொம்ப விசேஷ பலன் தரும். குருவுடைய பார்வை பலம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை செய்கிறேன்.